கண்டிப்பா நீங்க நம்பிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அந்த காலத்துல முகலாய ராணிகள்னால பயன்படுத்தப்பட்ட கண்ணாடி டம்ளர் தான் இப்போ ஆராய்ச்சியாளர்கள்னால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சரி, அப்படி அந்த கண்ணாடி டம்ளர்ல என்னதான் ஸ்பெஷல் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்று இரண்டு மூன்றுன்னு வரிசைப்படுத்தி பாட போகிறேன். டென்ஷன் ஆகாதீங்க, கூலாவே நீங்க கேட்கலாம். மன்னர் கால கதைகள் எல்லாம் முக்கிய அரசியல் தலைவர்களை விஷம் வச்சு கொன்றுவாங்க அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம்ல. அப்படி ஒருவேளை நமக்கும் அந்த மாதிரி யாராவது விஷம் வச்சுட்டா என்ன பண்றது அப்படின்னு இருந்த ஒரு நேரத்துல அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு கருவியாவே இந்த கண்ணாடி டம்ளர் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. காசா அப்படின்னு சொல்லக்கூடிய உலோகத்தினால வடிவமைக்கப்பட்ட இந்த தனித்துவமான கண்ணாடி டம்ளர்ல அந்த கால முகலாய மன்னர்களோ அரசிகளோ தண்ணீர் உள்ளிட்ட பல்வேறு விதமான பானங்களை அதுல ஊத்தி குடிச்சிருக்காங்க. ஒருவேளை தங்க குடிக்கக்கூடிய அந்த தண்ணீர்லயோ பானத்திலயோ யாராவது விஷத்தை கலந்திருந்தாங்க அப்படின்னா அந்த கண்ணாடி டம்ளர் தன்னோட நிறத்தை மாத்தி அதுல விஷம் கலந்திருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுத்துருமா. பாருங்கப்பா, வேற லெவல் டெக்னாலஜியா இருக்குல்ல. சரி, இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற அந்த டம்ளர் நானூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கண்ணாடி டம்ளர் அரை அடி உயரத்துலதான் இருக்கு. அரை லிட்டர் தண்ணி கொள்ளளவு கெப்பாசிட்டி இருக்கு. சோ இப்பேற்பட்ட ஒரு கண்ணாடி டம்ளர் இப்போ பேசும் பொருளா மாறி இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. விஷம் கலந்தால் காட்டி கொடுத்து விடும் அதிசய டம்ளர் முகலாய மன்னர்கள் பயன்படுத்தி வந்தது கண்டுபிடிப்பு. தொல்லியல் துறையினர் ஆச்சரியம். அதாகப்பட்டது மத்திய பிரதேச மாநிலம் புர்ஹான்பூர்ல தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு கண்ணாடி டம்ளரை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுல என்னடா அதிசயம் அப்படின்னு கேக்குறீங்களா? இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே வச்சிருக்காங்க. உண்மைக்குமே வேற லெவல்ல அப்படின்னு உங்களுக்கு யோசிக்க தோணும். அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த கண்டென்ட்ல நாம பார்க்க போறோம். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது மத்திய பிரதேச மாநிலத்தோட புர்ஹான்பூர்ல தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு கண்ணாடி டம்ளரை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பண்டைய இந்தியா, அதாவது பழைய கால இந்தியாவுடைய சிறப்பு பெருமைக்கு வந்து இந்த ஒரு விஷயமும் எதிர் எடுத்துக்காட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஒரு கண்ணாடி டம்ளர் எப்படி இந்தியாவோட சிறப்பை வெளிப்படுத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதான் இன்னும் இன்னும் உங்களுக்கு ஆச்சரியமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அந்த வகையில முகலாய பேரரசு நல்லா அவங்களுடைய சாம்ராஜ்யம் வேற லெவல்ல கோலோச்சின ஒரு காலத்துல காஷ்மீர்ல இருந்து தற்போதைய தமிழ்நாட்டோட எல்லை வரைக்கும் அதனுடைய கட்டுப்பாட்டுல இருந்திருக்கு. யாரு? முகலாய பேரரசோட கட்டுப்பாட்டுல இருந்திருக்கு. அந்த காலத்துல முகலாய ஆட்சி உலகினுடைய வல்லரசு அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டிருந்ததுனால உலகத்தோட அத்தனை செல்வங்களும் முகலாய தலைநகர்னு சொல்லப்படுற ஆக்ராவுல கொட்டி கிடந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படி ஒரு செல்வம் தான் இப்போ தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள்னால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. புர்ஹான்பூர்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த செல்வம் வேற என்னன்னு கேட்டீங்கன்னா கண்ணாடி அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா?